thanush இயக்கி நடித்து வரும் idlykadai திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழு இன்று வெளியிட்டுள்ளது. nithyamenen கதாநாயகியாக நடித்து வரும் இந்த படத்தில் அருண் விஜய் வில்லனாகவும் ராஜ்கிரண் முக்கிய ரோலில் நடித்துள்ளார். இந்த படமானது ஏப்ரல் பத்தாம் தேதி தியேட்டரில் வெளியாக உள்ளது. தரமான கதைகளை தேர்வு செய்து நடித்து வந்த thanush ராஜ்கிரண், ரேவதி, பிரசன்னா ஆகியோரை வைத்து பவர் பாண்டி என்ற படத்தை இயக்கினார். இளம் வயதில் வரும் முதல் காதலின் ஆழத்தை படத்தில் அழகாக சொல்லியிருந்தார் thanush. இந்த படத்தை தொடர்ந்து இரண்டாவது படமாக ராயன் படத்தை இயக்கி நடித்திருந்தார். இந்த படத்தில் வன்முறை காட்சிகள் அதிகம் இருந்ததாக சொல்லப்பட்டாலும் படத்தின் பாடல் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. பவர் பாண்டி படத்தை எடுத்த தனுஷா ராயன் படத்தை இயக்கினார் என்று சொல்லும் அளவிற்கு அந்த படத்தில் பல ரத்த காட்சிகள் இருந்தன. இந்த படத்தை தொடர்ந்து சகோதரி மகனையும் அனிகா சுரேந்திரன் உள்ளிட்டோரையும் வைத்து நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் படத்தையும் இயக்கியது மட்டுமில்லாமல் ஒண்டர் பார் நிறுவனத்தின் மூலம் தயாரித்துள்ளார். ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ள இந்த படத்திலிருந்து இதுவரை மூன்று பாடல்கள் வெளியாகி இணையத்தில் ட்ரெண்ட் ஆகியுள்ளன. இப்படத்தின் படப்பிடிப்பு முடிந்த நிலையில் படம் பிப்ரவரி மாதம் வெளியாக உள்ளது. நடிகர் thanush இயக்கத்தில் நாலாவது படமாக idlykadai என்கிற திரைப்படம் உருவாகி வருகிறது. இது தனுஷின் ஐம்பத்தி இரண்டாவது படமாகும். தனுஷை இயக்கி நடித்திருக்கும் இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தினை டான்ஸ் பிக்சர் நிறுவனம் தயாரிக்கிறது. ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் வெளியிடுகிறது. அருண் விஜய் வில்லனாக நடிக்கும் இந்த திரைப்படத்தில் ராஜ்கிரண் ஆகியோர் முக்கிய பாத்திரங்களில் நடிக்கின்றனர். மேலும் தனுஷுடன் திருச்சிற்றம்பலத்தில் நடித்த nithyamenen இப்படத்தில் கதாநாயகியாக நடித்து வருகிறார். idlykadai படத்தின் படப்பிடிப்பு தேனி, பொள்ளாச்சி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நடைபெற்று வந்த நிலையில் படத்தின் படப்பிடிப்பு தனுஷின் உடல்நிலை காரணமாக நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் அதனால் படத்தின் ரிலீஸ் தேதி தற்போது தள்ளி வைக்கப் போவதாகவும் செய்திகள் இணையதளத்தில் பரவி வருகிறது. idlykadai படத்தின் படப்பிடிப்பு தேனி, பொள்ளாச்சி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நடைபெற்று வந்த நிலையில் படத்தின் படப்பிடிப்பு தனுஷின் உடல்நிலை காரணமாக நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் இதனால் படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி போக வாய்ப்பு இருப்பதாகவும் செய்திகள் இணையத்தில் பரவி வருகின்றன. இந்த நிலையில் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு போஸ்டரை படக்குழு வெளியிட்டது. இந்த போஸ்டரில் வேட்டி சட்டையில் நெற்றியில் பட்டை அடித்துக் கொண்டு மறுகையில் காய்கறி பையை வைத்திருக்கிறார். இந்த போஸ்டர் தற்போது ட்ரெண்ட் ஆகி வருகிறது.